குருவே சரணம், குருவே துணை. என்றும் எப்பொழுதும் எல்லோரும் நலம் பெற வாழ வேண்டும். ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயா மற்றும் அண்ணன் சுவாமிகள் துணையுடன் எல்லோரும் நல்ல ஆசிகள் பெற வேண்டும். இன்று நான் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், குருவை நம்பினால் கைவிடப்படார் என்ற ஒரு பழமொழி உண்டு. அதற்கு ஏற்றால் போல் என் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நான் பல குருக்களை சந்தித்தேன். அதில் மூக்குப்பொடி சாமி என்ற ஒரு மகான் திருவண்ணாமலையில் வாழ்ந்து வந்தார். அவரை ஒருமுறை நான் தரிசிக்கும் போது அவருடைய பார்வைகள் ஓரிரு நிமிடங்கள் மட்டும்தான் என் மீது பட்டது. அதற்கு பிறகு வாழ்க்கையில் பல மாற்றம். அவர் படத்தை வைத்து வீட்டில் நான் அடிக்கடி அவரை குருவே சரணம், குருவே துணை என்று சொல்லி வணங்கி கொண்டுதான் வந்தேன். ஆனால் அவர் எப்பொழுதும் என் கஷ்ட காலங்களில் என் மனதில் தோன்றி ஓரிரு சில வார்த்தைகள் அவர் சொல்லும்போது எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி. இது என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவம். அதனால் நீங்கள் ஏதேனும் ஒரு குருவை வணங்கி தினந்தோறும் குருவே சரணம், குருவே துணை என்று சொல்லி அவருடைய நாமத்தை உச்சரிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். குருவே சரணம், குருவே துணை.